Grand one பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பரகால பிரபாகர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைத்திருக்காரு. பிஎம் கேர்ல வாங்கப்பட்ட அந்த பணங்களை ஒரு ஆர்டிஐ போட்டு கூட வாங்க முடியல. ஆனால் அந்த பணம் சேமித்த முறை என்பது கிட்டத்தட்ட ஒன்றிய அரசினுடைய ஊழியர்கள் பல பேர் ஒரு நாள் சம்பளத்தை அந்த பிஎம் கேருக்கு கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இது வந்து ரெண்டு விதமாக பார்க்கணும்.
ம்.
ஒன்று வந்து அவர் எழுப்பப்படுற கேள்வி, இன்னொன்று இந்த பரகலா பிரபாகர் அவருடைய தன்மை.
ம்.
ஒரு நிதியமைச்சரோட கணவர், ஒரு சீனியர் எக்கனாமிஸ்ட்டு, அவருக்கு வந்து இந்த ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துலலாம் வேலை செய்த அனுபவம் உண்டு. அவருக்கு வந்து வசதி வாய்ப்புக்கோ பணத்துக்கோ இல்லை வந்து ஒரு ஒரு பதவிக்கோ எந்த ஒரு பஞ்சமும் இல்லை. ஆனால் அவர் தொடர்ந்து ஒரு 3-4 வருஷமாக என்ன சொல்கிறாருன்னா, வளர்ச்சி டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இல்லாத ஒன்றத்தை சொல்லிக்கிட்டு மக்களை ஏமாத்துறீங்க அப்படின்ற அந்த எண்ணோட்டத்தில் அந்த சிந்தனையிலேருந்து அவர் பேசுகிறார்.
ஓகே ஓகே.
பொதுவாக வந்து ஒருத்தர் பதவியில் இருக்கிறாங்க, ஒருத்தர் உயரிய பதவியில் இருக்காங்க, இல்லை ஒரு செல்வந்தராக இருக்காங்கன்னா அவங்க சொந்தக்காரங்க எல்லாமே பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட சேர்ந்து நம்ம ஒரு கான்ட்ராக்டராக ஆகிடலாம், நம்ம ஒரு பினாமி ஆகிடலாம், நம்மளுக்கு ஊழல் பண்ணுறதுனா வாய்ப்பு இருந்தால் அதையும் சேர்த்து நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ம். ம். ம்.
எதுக்கு நான் வந்து இவரை பற்றி தனியாக சொல்கிறேன் அப்படின்னா, அவரோட அந்த பேச்சு, அவரோட அந்த போடுற உடை, நடக்கிறது கொள்வது, நீங்கள் எல்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து எளிமையை விரும்பக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு மனிதர் அவர். அப்போ அந்த ஒரு மனிதர் வந்து இது தொடர்ந்து இதை பேசிக்கிட்டு இருக்கார். அப்போ அவர் சொல்லக்கூடிய அந்த கேள்விகள், எழுப்பக்கூடிய தரவுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவர் வந்து மக்களுக்காக தான் பேசுகிறார். அவர் வந்து எங்கேயுமே வந்து ராகுல் காந்தி அடுத்த பிரதமராகி விடுவார், அப்புறம் மோடி அவர்கள் வந்து உண்மையை மறைக்கிறார், இல்லை அமித்ஷா வந்தால் நாடு பிளவுபட்டுரும், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அவர் பேசுறதுல எங்கேயுமே இருக்காது.
ம். தனிப்பட்ட நபர் மீதும் இல்லை.
அவர் வந்து அரசாங்கம் என்பது மக்கள் சார்ந்த அரசியல் செய்கிறதா, அரசாங்கம் என்பது பண ரீதியாக மக்களை வந்து வலிமைப்படுத்துகிறதா, வாழ்வாதாரம் மேம்படுகிறதா, வேலை வாய்ப்புகள் கிடைக்குதா, இதை ஒண்டி தான் அவர் ஒன்றார். அதாவது இதற்கு முன்னாடி வந்து ஒரு கட்டுரையாளர் இருந்தார். கட்டுரை, அவர் வந்து இந்து பத்திரிகையில் கட்டுரை எழுதுவார், சாய்நாத்னு சொல்லிட்டு.
ம்.
சாய்நாத் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் பிரச்சனை, அக்ரேரியன் கிரைசிஸை ஒரு ஒரு ஊராக போய் அங்கே விவசாயிகளுக்கு என்ன கொள்முதல் பறிப்பு விலை கிடைக்கிறது, என்ன உரம் பயன்படுத்துகிறாங்க, அந்த மண் வளம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அரசாங்கத்தை பற்றி போக மாட்டார். அரசியல் ரீதியாக கரெக்டாக இருக்கா, ஒரு ஆட்சி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி விவசாயிகளுக்கு நண்பனாக இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு கட்டுரையாளர் தான் இவர். அப்போ எதற்கு நம்ம இவர்களை பற்றி இங்கே பேசுகிறோன்னா, இது மாதிரி ஆட்கள் வந்து கிடைப்பது என்பது அரிது. அப்போ இந்த மாதிரி கிடைக்கிறவங்க ஒரு சில கருத்துக்களை சொல்கிறாங்க, ஒரு சில முன்னுதாரணம் தரவோடு சொல்கிறாங்கன்னும் போது நம்ம அதை கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். இப்போ இந்த மனிதர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பரகலா பிரபாகர் அவர்கள் இது வந்து மக்கள் பணம். ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு வந்து ஒரு பணத்தை வந்து மக்கள் வந்து கொடுக்குறாங்க. அதாவது பிரதான் மந்திரி ஸ்கீமில் வந்து கொடுக்குறாங்கன்னா அவர் வந்து ஒரு டிசாஸ்டர் அப்போவோ இல்லை நாட்டின் வளர்ச்சிக்காகவோ ஒரு திட்டத்துக்காகவோ அந்த PM CARES ஃபண்டிலேருந்து அதை எடுத்து பயன்படுத்தலான்றது சட்டம் இருக்குது. அப்போ கொடுக்கறது வந்து மக்கள் தான் பணம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மக்களுக்கே வந்து அது எங்கேருந்து செலவு போகுது, என்ன ஆகுதுன்றது நீங்கள் சொல்ல மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? இவர் எழுத முதல் கேள்வி. இன்னொன்று, இதில் வந்து PM CARES என்பது மோடி ஐயா அவர்களோட தனிப்பட்ட கணக்கு கிடையாது. நாளைக்கு ஒருவேளை பிரதமர் மாறிட்டாலும் இந்த அக்கௌண்ட் அப்படியே இருக்கும். இந்த பணம் என்பது அரசாங்கத்தோட சொத்து. அப்போ
ஆனா ஆர்டிஐ தகவல் அடிப்படையில இதற்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அதனால அந்த டேட்டா கொடுக்க முடியாதுன்னு தான் ஆர்டிஐ பதில் கொடுக்குது.
இல்லை, இது வந்து வந்து மக்களை ஏமாற்றும் விதம். அதாவது அப்போ நான் என்ன சொல்றேன்னா, பிரதமர் மோடி கேர்ஸ்ன்னு வச்சுக்க வேண்டியது என்ன?
ஓ, PM CARES.
எதுக்கு PM கேர்ஸ்ன்னு வச்சிருக்கீங்க?
Okay.
இப்போ பிரைம் மினிஸ்டர் என்பவர் பொதுவானவர். நான் அவருக்கு வாக்கு செலுத்தினாலும் செலுத்தலைனாலும் எனக்கு பிரதமர் அவர் தான்.
ம் ஓகே.
இந்திய தேசத்துக்கு பிரஜை தலைமை அவர் தான். அப்போ அந்த தலைமையில் வந்து நீங்கள் வந்து வரி வாங்குவீங்க, அது பணம் வாங்குவீங்க. அந்த பணத்தை வந்து யாருக்கு செலவு பண்ணுறேன், எதுக்கு செலவு பண்ண மாட்டேன், உங்கள் பர்சனல் அக்கௌண்ட் மாதிரி செலவு பண்ணிங்கன்னா இது வந்து சந்தேகப்படையான ஒரு நடவடிக்கை அல்லவா? இது வேற யாருன்னா ஒருத்தர் பண்ணுறாரு. இப்போ இதையே வந்து இன்னொருத்தர் வந்துட்டு ஒரு பதவியை போட்டுக்கிட்டு
சிஎம் கேர்ஸ்ன்னு வந்தா okay.
municipal chairman cares, ward councillor cares, இல்லை வட்ட செயலாளர் கேர்ஸ் அப்படின்னு யாரோ ஒருத்தர் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டு மக்கள்கிட்டேருந்து நான் சொல்ல முடியாது, நான் யாருக்கு வேணால் செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் அவரை காவல்துறையில் கைது செய்து விசாரிப்பீங்களா? விசாரிக்க மாட்டீங்க. இதுதான் நான் இது எப்படி எலக்டோரல் பாண்டில் வந்து இவங்க உண்மையை சொல்ல மாட்டோம்னு இவங்க அடம்பிடிச்சாங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு நிலைமை தான் இது. இன்னொன்று, அந்த இடத்துல வந்து இவரை வந்து இப்போ பரகலா பிரபாகர் வந்து அவர் எங்கே பேசினாலும் இல்லை எங்கே கட்டுரை எழுதினாரு இல்லை எது சொன்னாலும் அவரை வாய்க்கு வந்த மேனுக்கு இப்போ திட்டுறது எல்லாம். அப்போது அவர் என்ன பண்ண நினைக்கிறாருன்னா, இதெல்லாம் பேசினா பேசிட்டு போட்டோம், திட்டினா திட்டிட்டு போட்டோம், நான் வந்து உண்மையை எடுத்து சொன்னோன்ற அந்த நிலைக்கு வந்து நிற்கிறார். நம்ம பத்திரிகையாளர்களுக்கு வந்து அவரிடம் கற்றுக்கொள்றதுக்கு நிறைய இருக்கிற தரவுகள் போல் அவர் பேசுகிறார். அவர் வந்து ஒரு மணி நேரம் பேச சொன்னால் அவரை எனக்கு வந்து ஒரு 45 நிமிஷம் 50 நிமிஷத்தில் நான் பேச்சை முடிச்சுக்கிறேன், சொல்ல வந்ததை ரத்ன சுருக்கமாக சொல்லிட்டு நான் போயிடுறேன். அதே மாதிரி எனக்கு வந்து நானே பேசணும்னு கிடையாது, இது மங்கி பாத்து மாதிரி ஆகிடக்கூடாது, நீங்கள் கேள்வி கேளுங்க, நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், எனக்கு தெரியலனா தெரியல, அரசியல் ரீதியாக எனக்கு அவ்வளோவா தெரியாதுன்றாரு.
ஒரு டிஸ்கஷன் மாதிரி இருக்கணும்.
அப்போ ஒரு வெளிப்படைத்தன்மை, ஒரு வெள்ளாந்தியான ஒரு மனிதரை நம்ம கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுட்டோம்.
ம்
நான் எப்படி என்ன பண்ணியிருக்கணும்னா, இவர் இந்த மாதிரி, ஆனால் இந்த மாதிரி ஆட்களுக்கு இன்னைக்கு வேலை இல்லை, இது இப்படியே தொடருமையானால் மேபி அவரை கைது கூட செய்யலாம்.
அதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஏன்னா ஆமாங்க, காங்கிரஸ் கட்சி எழுப்பாத கேள்விகள், காங்கிரஸ் கட்சி கண்டுபிடிக்க முடியாத தரவுகள்லாம் எடுத்து எடுத்து அவர் வெளியில் விடுறார். ஒரு மக்கள் மீது சிந்தனை இருக்குது, மக்கள் மீது அக்கறை இருக்கிறவர்களால தான் இது. சரி, நீங்கள் ஒரு டேட்டா எடுக்கணும், இல்லை ஒரு டேட்டாவை கேள்வி கேட்கணும், ஒரு தரவுகளை மக்களுக்கு சொல்லணும்னா உங்களுக்கு 24 மணி நேரம் அந்த சிந்தனை இருக்கணும்.
பிஎம் கேர்ஸுக்கும் பரகலா பிரபாகருக்கும் என்ன சம்பந்தம்? 10 காசு இவர் கொடுத்துருக்காரா? இல்லை இவர் அதுக்கு அக்கௌண்டண்ட்டா? இல்லை. அப்போ இவரோட சிந்தனை, இவரோட எண்ணோட்டம் என்பது இது மக்களுக்கு தானே இந்த பணம் போனோம், இந்த திட்டமானது அரசாங்கத்தோட பணம், இது மக்களுக்கு போகணுமே, இது அங்கே போகாமல் வேற எங்கேயோ போகுதோ அப்படின்ற அந்த ஒரு ஐயம் இருக்குது.
ஓகே
அதை தான் நம்ம அங்கே கூர்ந்து கவனிக்கணும்.
ஓகே. அப்போ இந்த மாதிரியான பணங்கள் சேமிப்பதை இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் கேட்காம ஒரு தனியாக எக்கனாமிக்ஸ்டாக இருக்கிற ஒரு நபர் கேட்கறத நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
அதாவதுங்க, இது மாதிரி நபர்கள் இப்போ நம்ம கௌரி லங்கேஷ் பார்த்தோம்.
ம்
அப்புறம் இப்போ எங்கன்னா ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு குவாரி நடக்கும், மணல் குவாரி நடக்கும், இல்லை கல் குவாரி நடக்கும். இது ஒரிசாலெல்லாம் நிறைய நடந்திருக்கு. அதை பற்றி கட்டுரை எழுதுனாங்கன்னா அவங்க தாக்கப்பட்டு கொலை செய்யப்படுறது. இல்லை ஒரு ஊரில் ஒரு இளைஞர் இருப்பார், இங்கே வந்து கஞ்சா விற்கிறாங்க, இது வந்து தப்பு நடக்குது அப்படின்வாங்க.
ம் இப்போ நடந்தது சமீபத்தில்
அவனை என்ன பண்ணுவாங்க, முதல்ல அவனை வெட்டி சாய்ச்சிட்டு தான் மறுவேலை. அப்போது இந்த மாதிரி நபர்கள் வந்து எப்படின்னா பேணி காக்கப்பட வேண்டிய நபர்கள் இவர்கள். இவர்கள் வந்து ஒரு விஷயம் நம்ம தெளிவாக சொல்லலாம், எந்த ஆட்சி கேவலமாகவோ இல்லை எந்த ஆட்சி மோசமாக போனாலும் இவர்கள் கேள்வி கேட்கக்கூடிய தைரியமும் தன்மையும் படைத்தவர்கள். அப்போ இந்த நபர்களை வந்து இவர்களை வந்து அதிகமாக பேச வைக்கணும், இவர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். இவர்களுக்கு தேவை வந்து ஒரு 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 அந்த அன்பு, பாசம், அந்த ஒரு ஒரு அரவணைப்பு, அதை தாண்டி இவர்கள் பத்திரமாக பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். அதனால தான் மகாகவி பாரதியார் வந்து காந்தியை சந்தித்த வந்து அந்த ஒரு 10-15 நிமிஷத்தில் காந்தியடிகள் வந்து இவர் பாதுகாக்கப்பட வேண்டிய மனிதர், வயசு கம்மியாக இருந்தாலும் அந்த புத்தி கூர்மை, சிந்தனை இருக்குது, நாட்டின் மீது அக்கறை இருக்குது மகாகவி பாரதின்னு சொல்லிட்டு நமக்கு அதுதான் தரவுகள் சொல்கிறோம். நம்ம போய் அந்த காலத்தில் பார்க்கல, நம்ம படித்த புஸ்தகங்கள்லையும் ஆகட்டும் தரவுகள்லையும் வரலாறுலையும் இதுதான் சொல்லுது. அந்த மாதிரி ஒரு நபராக தான் எனக்கு வந்து பிரபாகர் அவர்கள் தென்படுகிறார்கள். ஆனால் இவர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அவரை தனி மனித வார்த்தைகள் சொல்லி, அதாவது அம்மையார் நிர்மலா சீதாராமன் கணவர் அப்படின்றத நீங்கள் மறந்துடுங்க. ஆனால் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, அதை பிடிச்சி வச்சுக்கிட்டு அவர் எழுப்புற அந்த நியாயமான கேள்வியெல்லாம் கடந்து போய். இப்போ இதை காங்கிரஸ்காரங்க சொன்னாங்கன்னா, 60 வருஷம் நீங்கள் திருடுனீங்க, நீங்கள் உங்கள் ஆட்சியில் எதுவுமே பண்ணல, நீங்கள்
இல்லை, அது மோடி அதான் சொல்றாரு, ஊழல்களால் அதிகமாக திருடப்பட்ட ஒரு கூட்டணின்னா அது இந்தியா கூட்டணி தான்.
இதுங்க. இப்போ பரகலா பிரபாகர் என்ன கேட்குறாரு, இதே பிரகாஷ்ராஜன் தான் கேட்குறாரு. பிஎம் கேர் ஃபண்ட்ஸில் இந்த காசு எங்கே போச்சுன்னு பிரகாஷ்ராஜ் நடிகரும் கேட்குறாரு, பரகால பிரபாகரும் கேட்குறாங்க. இது மாதிரி இன்னும் 4-5 பேர் இருக்கிறாங்க. இந்து பத்திரிகையினுடைய தலைமை ஆசிரியர் என்ராமும் கேட்குறாரு.
ம் ம்
இப்போ இவங்களுக்கு இந்த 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 ஃபண்டை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சாவோ இல்லை இந்த ஃபண்டுலேருந்து ஏதோ ஒன்று ஆச்சுன்னா இவங்களுக்கு என்ன ஒரு 10% கமிஷன் போதா, இல்லை இவங்க எதனா கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறாங்களா, அந்த அந்த ஃபண்டுலேருந்து வரது கூட நாங்கள் வந்து பில்டிங் கட்டணும், இல்லை பாலம் கட்டணும், இல்லை மணல் குவாரி அள்ளணும், இது மாதிரி எதனா வியாபாரம் பண்ணுறாங்களா? இல்லையே. எப்போ நாங்கள் வரி கட்டுறோம். அதுவும் பிரகாஷ்ராஜ் சொல்கிறாரு, நான் கோடிக்கணக்கில் வரி கட்டுறேன், என் காசெல்லாம் வந்து ஏதோ நான் வரியை கட்டுறேன், நான் சம்பாதிக்கிறேன், வரியை கட்டுறேன், என்ன நினைப்பில் கட்டுறேன், யாருக்கோ எதோ நல்லது செய்வீங்க, ஒரு நல்ல சாலையை போடுவீங்க, ஒரு நல்ல குடி தண்ணி கொடுப்பீங்க, மக்களுக்கு எதனா செய்வீங்கன்ற அந்த நம்பிக்கையில தான் வரியை கட்டுறேன். ஆனால் வாங்கிக்கிட்டு அந்த பணம் எங்கே போகுது, எது போகுது, எதுவுமே சொல்லாமல், அந்த பணம் விரயமாகுதா இல்லை வேற யாருக்குன்னா போகுதா எதுவுமே சொல்லாமல் நீங்கள் பண்ணுறீங்க. 3400 கோடி வந்து விளம்பரத்துக்கு செலவு பண்ணியிருக்கிறீங்க.
துணிமணி போட்டுக்கிறதுக்கு அவ்வளோ செலவு பண்ணுறீங்க. ஊர் ஊராக போனால் ஒரு தொப்பி, அங்கே அந்த ஊரில் என்ன ட்ரெஸ்ஸு கிடைக்குமோ அதை. ஐயா காமராஜர் இருந்தார் எங்கள் காலத்தில், நம்ம காலத்தில், நம்ம ஊரில் எங்கே போனாலும் அதே வேஷ்டி, அதே துண்டு, அதே வேட்டி தான். ஊருக்கு ஏற்ற மாதிரி ட்ராமா போடுறது, மாற்றி பண்ணுறது கிடையாது. அப்போது ஒரு தலைவன் சிம்பிளாக இருக்கிறாங்க, இல்லை ஒரு பிரதமர் வந்து செலவு பண்ணாமல் இருந்தால் எவ்வளோ லட்சங்கள் மிச்சப்படுத்த முடியும், எவ்வளோ கோடிகள் சேமிக்கப்படும். அந்த பணம் வந்து ஒரு ஏழை பாழைக்கு போகும், 3 வேளை வயிறார சோறு சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்துக்கு போகும், ஒரு இடத்துல குடி தண்ணி பைப்பு போடுறதுக்கு போகும்.
ஓகே.
புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஒரு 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 பஸ் இருக்குது, அந்த பஸ்ஸு வந்து உடஞ்சி விழுது, அதில் அடிபடுறாங்க மாணவர்கள், தொங்கிட்டு போகிறாங்க. ஒரு 2 பஸ்ஸு வாங்கி விட்டா கொஞ்சம் ஜனங்க உட்காந்து போவாங்கல்ல. இல்லை ஒரு 2 ரயில் பட்டி அந்த பணத்தை மிச்சப்படுத்தி ஆண்டுக்கு ஒரு 2 ட்ரெயினை சொந்தமாக விட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரயில்வேல, ஒரு கரீப் ரத்து போண்டு, அதாவது ரிசர்வேஷன்லாம் இல்லாமல் போனால். இப்போ வந்து பாத்ரூமில் உட்காந்துக்கிட்டு போகிறாங்கங்க, ரெஸ்ட் ரூமில் டாய்லெட்டில் வந்து இப்படி உட்காந்துக்கிட்டு போகிறான் ஒரு மனிதன். ஒரு கழிவறையிலே ஒரு உட்காந்துக்கிட்டு ஒரு 10 மணி நேரம் 14 மணி நேரம் பயணம் பண்ணுறான்னா இதெல்லாம் வந்து யோசிக்கணும். அப்போ அதை தான் அவங்க கேட்குறாங்க, இந்த நிதி எங்கே போகுது? இப்போ சரி, நிதி எங்கே போகுதுன்னு சொல்லிட்டேன், இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அப்போ நிதி எடுத்து வேறு யாருன்னா கொடுத்துட்டீங்களா? இல்லை வேறு எதனா கார்பரேட் நிறுவனத்துக்கு கொடுத்துட்டீங்களா? இல்லை உங்கள் கட்சிக்காரங்களுக்கு எதனா செலவு கொடுத்துட்டீங்களா? சொல்லுங்களேன். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச காசு கிடையாது. மக்கள் உங்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கோ இல்லை உங்கள் பதவியின் மீது வைத்த நம்பிக்கைக்கு இந்திய அரசாங்கத்தை நினைத்து அவர்கள் கொடுத்த தானம் தர்மம் அது. அந்த பணத்தை நீங்கள் எங்கே செலவு? இப்போ ஒரு தர்மகர்த்தா இருக்கார், கோயில் இருக்குது, சாமிக்கு வந்து நான் இதை நேந்திக்கிறேன், சாமிக்கு வந்து நான் வந்து இந்த நகையை கொடுக்குறேன், இந்த காசை கொடுக்குறேன், அன்னதானத்துக்குன்னு கொடுக்குறாங்க. ஒரு தர்மகர்த்தா வந்துட்டு இது வந்து நான் பண்ணுற நிர்வாகம், நான் தான் தர்மகர்த்தா, அதெல்லாம் உங்களுக்குலாம் சொல்ல முடியாது, நான் எதுக்கு சொல்லணும் அப்படின்னா அந்த தர்மகர்த்தாவை நம்ம சந்தேகப்படுவோமா படமாட்டோமா? நேற்று வரலாம் மதிப்பு மிகு தர்மகர்த்தா, கும்பாபிஷேகம் அவர் தான் பண்ணுறாரு, சாமிக்கு அலங்காரம் அவர் தான் பண்ணுறாரு, 4 தெருவு சுற்றி சுற்றி அவர் தான் எல்லாம் பண்ணுறாரு, மாட வீதியெல்லாம் வராரு. ஆனால் கொடுத்தவங்க, பணம் கொடுத்தவங்க கேட்பாங்கல்ல, சாமி நான் வந்து அம்பாளுக்கு இதை கொடுத்தனே, சாமி நான் வந்து கிருஷ்ணருக்கு இதை கொடுத்தனே, என்ன பண்ணீங்கோ அந்த செலவில் அப்படின்னு கேட்பாங்கல்ல. அந்த கேட்ட கேள்வி வந்தால் கோவப்படுறீங்க, நியாயமான கேள்வி தானே. அவங்க உங்கள் வீட்டுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்கல, நீங்கள் தனிப்பட்ட முறையில் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கல, இந்த பொது பணத்தை என்ன பண்ணீங்கன்னு கேட்குறாங்க.
கேட்கல. அது கொரோனா காலகட்டம் அதிகமாக இருக்கும்போது தானே சார் இது அதிகமாக வந்து.
ஆமாம், அதிகமாக இருக்கும்போது தான் அந்த பிரச்சனை வந்தது. காரணம் என்னென்னா, பணம் வந்து எல்லா மாநிலமும் கேட்குது, எங்களுக்கு வந்து க்ளவுஸ் வாங்கணும், வேக்சின் வாங்கணும், காசு இல்லை, அதுக்கப்புறமா வந்து அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்கணும், SpO2 cylinder நாங்கள் போடணும், அப்புறம் பல்ஸ் ஆக்சிமீட்ரு லட்சக்கணக்கில் வாங்க வேண்டியது இருக்குது, சைனாக்காரன் வந்து விலை ஜாஸ்தி சொல்கிறாங்க, வேற எங்கன்னா இம்போர்ட் பண்ணோம், எங்களுக்கு நிதி இல்லைன்னும் போது எல்லா மாநிலமும் வந்து பிரதமர்கிட்ட கேட்டாங்க. அதாவது மத்திய அரசு வந்து இந்த நேரம் வந்து மோசமாக இருக்குது, எங்களோட வருவாயெல்லாம் போயிடுச்சு, கடல்லாம் மூடி இருக்கிறதுனால சொத்து வரி, தண்ணி வரி, எந்த வரியும் இல்லை மாநிலத்துக்குன்னு இது எல்லா மாநிலமும் கேட்டுது. அப்போ மாநிலங்கள்லாம் கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த PM கேர்ஸுன்னு ஒன்று இருக்கே, அதில் நிறைய கோடிக்கணக்கில் பணம் இருக்கே, அதுலேருந்து எடுத்து கொஞ்சம் கொடுங்க, உண்மையிலே பிஎம் கேர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சுது. அன்னைக்கு ஆரம்பித்த பிரச்சனை இன்னி வரையிலும் வந்து ஒரு முடிவு காலம் வரல. அதில் எவ்வளோ பணம் வந்துச்சு, யார் யாருக்கு செலவாச்சுன்னு எந்த வெளிப்படைத்தன்மையும் இல்லை.
ஓகே.
அதனால தான் ஐயா பரகலா பிரபாகரோ இல்லை எங்கள் ஐயா பிரகாஷ்ராஜ் போன்றவர்களும் அந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுவும் கொரோனா காலகட்டங்களில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து வாங்கப்பட்ட அதிகமான பணங்கள் அந்த குழுவுக்கு தான் போச்சு. ஆனாலும் அதுக்கான கனவுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்றது கிட்டத்தட்ட மீண்டும் ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி அந்த முறை போகிறத புரிஞ்சிக்க முடியுது. ரொம்ப நன்றி சார். மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்களோட நேரத்திற்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.